Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் அட்டிகை. அட்டிகையில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஷார்ட்டில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இதனுடைய அமௌண்ட் வந்து உங்களுக்கு 1250 ஃப்ரீ ஷிப்பிங்கு ஈச் அட்டிகை. ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறதை விட நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே ரிப்ளை வரும். கால்ஸ் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப்பில் டைப் பண்ண தெரியலனா நோ ப்ராப்ளம், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினீங்கன்னா நான் ரிப்ளை கூட உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ்லேயே கொடுக்குறேன். ஸோ இதில் சில ஐட்டம்ஸ், சில டிசைன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் டிசைன்ஸ் வேணும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாதுங்க. பேமெண்ட் நீங்கள் முன்னாடியே ஆன்லைனில் கட்டணும், ஓகேங்களா? அதுக்கு எல்லாமே ஓகேனா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அனுப்புகிறேன். ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. So thank you, thanks for வாட்சிங்.